ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, வெளியவே பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய பைக் டெலிவரி வீடியோ தான் போட போறோம். கண்டினியூஸாக நம்ம வந்து அதை தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். வண்டியை பற்றின அப்டேட்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இடையில வந்து சில தடங்கல்கள் வந்து என்ன பண்ணிட்டு அப்படின்னா வந்துட்டு, நாமளும் வந்து புயலுக்கு பின் அமைதி அப்படின்ன மாதிரி எத்தனையோ தடவை கீழே விழுந்து விழுந்து எந்திரிச்சுக்கிட்டு அகைன் அகைன் அடுத்த நிலைமைக்கு நம்ம வந்து போய்கிட்டே தான் இருந்துட்டு இருக்கோம். அந்த ஃபீலிக்ஸ் பறவை சொல்லுவோம்ல, ஃபீனிக்ஸ் பறவை, அந்த பறவை மாதிரி எவ்வளோதான் எரிச்சாலும் அது அகைன் அகைன் பறந்து மேல் நோக்கி போயிட்டே இருக்கிற மாதிரி தான் நானும் பண்ணுறேன். பட் பறவை கூடலாம் நம்மளை ஒப்பிட முடியாது. அதுக்கு மிச்சமான வலிகள் வந்து நம்ம தாங்கி ரொம்ப சறுக்கி சறுக்கி கீழே விழுந்துகிட்டே தான் இருக்கோம். இது எல்லாத்தையுமே தாங்கிறது கூடிய அந்த பலத்தையும் தைரியத்தையும் வந்து கடவுள் தான் வந்து கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற, இப்போ வந்து நான் இந்த சுச்சுவேஷன்லையும் ஒரு ஹெல்த்தியான சாப்பாடும் சாப்பிட்டு ஆரோக்கியமாக வந்து நான் ஒர்க்குக்கு வந்து கொஞ்சம் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அது எங்கள் அம்மாவால் மட்டும்தான். அவங்க வந்து எனக்கு இந்த சூழ்நிலையில் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கலை அப்படின்னா, சப்போர்ட்டிவ் மீன்ஸ் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அவங்களுமே வயசானவங்க, அவங்களுக்குமே சுகரு நோய்கள் வந்து அவங்களுக்குமே நிறைய இருக்குது. அந்த நிலையிலையுமே வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா என்னைய கேர் எடுத்து பார்த்துக்கிறாங்க. நான் வந்து இப்போ வந்து எனக்குள்ள தேவைகளை வந்து நான் பார்க்கலாம். இருந்தாலும் அவங்க ஆல்ரெடி வந்து அவள் வந்து டிப்ரெஷனில் இருக்கா, ஆல்ரெடி பல திங்கிங்ல இருந்து தூங்குறதுக்கே எவ்வளோ டைமே ஆகுது அப்படின்னு கண்கூடா வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்க்குறாங்க. சில விஷயங்கள் கூட ஷேர் பண்ணும்போது கூட பேசும்போது கூட நம்ம அம்மா மேலே வந்து நம்மளுக்கு அப்படியே எரிஞ்சு விழுற மாதிரி கூட சுச்சுவேஷன்லாம் வந்துடும், நம்ம லைஃப் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்தையுமே பொறுத்து கொள்ளக்கூடிய ஒரு ஜீவன் அப்படின்னா அம்மா தான். எனக்கு எனக்காக காலையில் வந்து எழும்பி எல்லாமே சமைச்சு ரெடியாக வந்து தந்துட்டு இருக்காங்க. நான் பண்ணுறேன் அப்படின்னாலும் இல்லை வேண்டாம், எனக்கு தெம்பு இருக்கிற வரைக்கும் நான் தாரேன் அப்படின்னு சொல்லி என்னைய தந்துட்டு இருக்காங்க. அதுக்கு எங்கள் அம்மாவுக்கு வந்து இந்த தருணத்தில் வந்து ஒரு நன்றியை வந்து சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பைக்கு எத்தனையோ வந்து பைக் எடுத்திருக்கோம். என்ன எடுத்தாலும் புது வண்டினாலும் சரி கார்னாலும் சரி எது எடுத்தாலும் வீட்டில் கொண்டு வந்து எல்லார்ட்டையுமே அங்கேயுமே வந்து சாவியை கொடுத்து கோயிலில் அங்கே ராஜபாளையத்துலேயுமே சர்ச்சு ஃப்ளோமினமால் சர்ச் இருக்கு பார்த்துக்கோங்க, அங்கே கொண்டுட்டு போய் என்ன பண்ணுவோம்னா காணிக்கை போடுவோம், மாலை போடுவோம். அதுக்கப்புறம் எவ்வளோதான் வந்து பிடிக்காத சூழ்நிலையாக இருந்தாலும் அவங்க வீட்லேயும் கையில் கொடுத்து சாவியெல்லாம் கொடுத்து ப்ளஸ் பண்ணிட்டு தான் எல்லா வண்டிக்கும் முதல்ல இருந்து எடுத்து எல்லா வண்டிக்குமே கையில் கொடுத்து ப்ளஸ் பண்ணிட்டு தான் எங்கள் மாமனார் கையிலலாம் கொடுத்து தான் வாங்கிட்டு தான் வந்து நாங்கள் வந்திருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே வந்தும் அம்மாட்ட வந்து காமிப்போம். அம்மா வந்து ப்ரேயர் பண்ணி சிலுவெல்லாம் போட்டு எல்லாமே இது பண்ணி தான் வந்து எப்போவுமே வண்டியை தருவாங்க. ஆனால் எடுக்கும்போது வந்து கூட வந்தது கிடையாது. இப்போ இந்த தடவை வந்து எங்கள் அம்மா கையால் வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி எங்கள் அம்மா ஃபேஸை நீங்கள் அந்த வீடியோலலாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு புன்னகையா. ஏன்னா என்னை விட அதிகமான வலி வந்து அவங்க மனசுக்குள்ளே நிறையவே இருக்குது, சொல்ல முடியாத வலிகள்லாம். ஏன்னா எங்கள் அம்மாலாம் இன்னும் எப்படியோ இருக்க வேண்டியவங்க, எப்படியோ இருந்தவங்க, இன்னும் எப்படியோ இருக்க வேண்டியவங்க, அந்த கடைசி காலத்துலேயுமே வந்து எப்படியோ இருக்க வேண்டியவங்க. நிறைய இடங்களுக்கு டூர் இந்தியா நிறைய இந்தியாவிலலாம் நிறைய பகுதிகள் வந்து டூர்லாம் வந்து போயிருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க நினச்சதை வந்து பண்ணி கொடுக்கக்கூடிய பிள்ளைங்கள்லாம் வந்து இருந்தாங்க. இப்போ சில விஷயங்களால தான் வந்து அவங்களும் பல வலிகளை வந்து மனசுக்குள்ள தாங்கிக்கிட்டு அந்த வலியோட வலியா <clears throat> நம்ம பிள்ளையும் வந்து இப்படி இருக்காளே, நோயும் நிறைய இருக்கே, ஸோ அவளையும் நல்லா வந்து நம்ம பார்த்துக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து எங்கள் அம்மா தான் என் கூட இருந்து என்னைய பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் நண்பர்களே, டிபியில் வந்து உங்களுக்கு நான் வந்து தெரிகிற மாதிரி வச்சிருக்கேனா, கலர் தெரியாத மாதிரி வச்சிருக்கேனா அப்படின்னு தெரியல, கண்டுபிடிச்சிருப்பீங்க. நிறைய பேர் வந்து நம்ம கமெண்ட்ஸ்ல வந்து என்ன போட்டிருந்தீங்க அப்படின்னா, ப்ளூ வந்து நிறைய பேர் போட்டிருந்தீங்க, மெரூன் நிறைய பேர் போட்டிருந்தீங்க. மற்றது தான் வந்து அதுக்கப்புறம் தான் வந்துருந்துச்சு. ஸோ ஆல்ரெடி வந்து நான் ஃபர்ஸ்ட் வண்டி எடுக்கும் போது மெரூன் தான் எடுத்திருந்தேன். ஸோ அதனால சைரன் ப்ளூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பிளாக்காகவும் இல்லாமல் அங்கே ஒரு வளநாட்டில் வந்து ஃபெசினோ தான் போட்டு வச்சிருக்கேன் ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு. அது வந்து அதுவும் வந்து கரு கரு பிளாக் இல்லாமல் கிரே கலந்த ஒரு கருப்பு தான் அங்கே வச்சிருக்கேன். ஸோ இது வந்து நல்ல டார்க் சைரன் ப்ளூ, அந்த பிளாக் ஷேடும் வந்து வெயிலில் அடிக்குது. இந்த இதுவும் இருக்குது. இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதே மாதிரி இந்த லாங் ட்ரிப்பும் நேற்று வந்து ஸ்கூலுக்கு இங்கேருந்து அங்கே வரைக்கும் தூத்துக்குடி டு திருநெல்வேலி தூரத்துக்கு நேற்று ஓட்டிட்டு போனேன். நல்ல ஜம்முன்னு இருந்துச்சு. அப்படியே ஒரு கெத்தா, நம்மளே வந்து ஏற்கனவே வந்து கொஞ்சம் உடம்பு உள்ளாளா அப்படிங்கும்போது அதில் போகும்போது ரொம்ப அப்படியே ஒரு குதிரையில போனால் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ரொம்ப நல்லாவே இருந்துச்சு ஓட்டி பார்க்கறதுக்கு. மனசுக்கும் வந்து ரொம்ப ஒரு நிறைவாக இருந்துச்சு. அதாவது ஒன்று நம்மளை விட்டு போச்சு அப்படின்னா அதை விட பெஸ்ட்டாக ஒன்று கிடைக்கி அப்படிங்கிறது இந்த வண்டின்னு இல்லை, நிறைய இது மூலியமா வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் இன்னொன்று விமர்சனங்கள், அதாவது கமெண்ட்ஸ் அப்படி தானே. ஸோ அதுல இருந்து நான் வந்து எவ்வளோக்குள்ள ஒரு இதாக முட்டாள்தனமாக அடிக்டாக இருக்கேன் அப்படிங்கிறத வந்து எப்படி நீங்கள் வந்து மாற்றணும், கடந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் வந்து எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணி கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தீங்க. ஸோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்னைய வந்து மாற்றுறதுக்கு வந்து நான் வந்து முயற்சி பண்ணுறேன் கண்டிப்பாக. அதாவது இதில் வந்து நான் வந்து பேட் கமெண்ட்ஸு அப்படின்லாம் நான் எடுக்கிறத விட ப்ளஸ் ஆர் மைனஸ் நம்ம வாழ்க்கைக்கு எது வந்து இதில் ரிலேட்டடாக இருக்குது, எதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மளுடைய பிரதிபலிப்பு, நம்மளை வந்து என்னத்தை வந்து நம்ம கண்ணாடி வந்து இப்போ நம்மளுக்கு வந்து என்னத்தை பிரதிபலிக்குதோ அதே மாதிரி தான் வந்து நம்ம எப்படி இருக்கோமோ அதை தான் நம்மளுக்கு கண்ணாடி பிரதிபலிக்கும், அப்படிதானே? அந்த மாதிரி இந்த சோஷியல் மீடியாவிலையும் நம்ம வந்து எதை வந்து பிரதிபலிக்கிறோமோ அது வச்சுதான் வந்து நம்மளுடைய கேரக்டர், நம்ம இருக்கிறது, நம்மளை பார்க்கறது எல்லாத்தையுமே வந்து அனலைஸ் பண்றாங்க. அப்போ காலம் பூரா கூட இருந்தவங்களை விட நம்ம அதை எல்லாத்தையுமே வந்து வெளியே காட்டும் போது ஆல்ரெடி நம்ம மேல இருந்த இப்ப விமர்சனங்கள் இப்போ வந்து டோட்டலா இப்படி மாறி வருது அப்படின்னா நம்ம மேல உள்ள தப்பு, நம்ம தப்பா பேசுறாங்கன்னா நம்ம மேலுள்ள தவறுகள் வந்து என்ன சரியா? அதை வந்து நம்ம மாத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணணுமே ஒழிய மறுபடி மறுபடி உட்கார்ந்து இருந்துட்டு அந்த தவறை வந்து இது பண்ணாம மேலும் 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 பிரச்சனையை வந்து இது பண்ணிட்டே இருந்தோம்னா அது பெரிய லெவலுக்கு தான் போய்கிட்டே இருக்கும். நேற்றுலாம் வந்து 3, 3:30 மணி வரைக்கும் எனக்கு வந்து தூக்கமே கிடையாது. அவ்வளோ ஒரு தலைவலி, அவ்வளோ ஒரு பெயின். இப்போ இந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு கிளாஸ் காஃபி குடிச்சிட்டு நான் உட்காந்துருந்து ரிலாக்ஸாக பேசுவோமேன்னு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாள் பொழுதையும் இப்படி தான் நான் கொண்டு போயிட்டு இருக்கேன். பட் மாறி மாறி அப் அண்ட் டவுன் மாதிரி சறுக்கு ஏறுற சறுக்குது, சறுக்கு மரத்தில் ஏறி ஏறி சறுக்கிற மாதிரி சறுக்கிக்கிட்டே இருக்கு. பட் பார்த்தா அதில் ஆராய்ஞ்சு பார்த்தா ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயமா தான் இருக்கும். ஒரு ஊதி ஊதி பெருசாக்கிட்டாங்கன்ன மாதிரி எந்த விஷயம் ஆரம்பிச்சிச்சோ அது எல்லாமே கண்மூடித்தனமாக எல்லாமே விலகுனாலும் அடுத்து வேற வேற பார்ட்டாக கொண்டு போய் கடைசியில் புருஷன் பொண்டாட்டி சண்டையாக இழுத்து விட்டு எங்களை பிரிக்கிற அளவுக்கு ஆக்கி புனையப்பட்டுள்ளது. ஸோ இப்போ அடுத்து நம்ம இது பண்ணியாச்சு. அடுத்து நிறைய பிள்ளைங்க கார் ஓட்டி பழகுங்க, ஆட்டோமேட்டிக் காருன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக என்னுடைய அடுத்த பிளான் வந்து கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக் வந்து கார் தான் வந்து பழகி பார்க்க போகிறேன். ஏன்னா இது எனக்கு காலுக்கு செட் ஆகலை. ஸோ கண்டிப்பாக சீக்கிரமே வந்து நம்ம வீட்டு வேலைகள் எல்லாம் முடிச்சு நம்மளுடைய ஃபங்க்ஷன் வந்து இது பண்ணும்போது அதுக்கடுத்து நெக்ஸ்ட் வந்து எல்லாரும் ரதியம்மா கார் ஓட்டுறதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தைரியமாக நானும் கான்ஃபிடென்ட்டோட நான் வந்து என்ன பண்ணுவேன், பழகி உங்களுக்காக நான் வந்து என்ன பண்ணுவேன், ட்ரைவ் பண்ணி காட்டுவேன். ஏன்னா தேவைப்படுது. ஏன்னா மழை நேரங்கள் இந்த மாதிரிலாம் டைம்லலாம் கொண்டு போய் விடுறதுக்கு ஆள் இல்லாமல் நம்ம பைக்லேயே தான் நனைஞ்சிட்டு போய் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் எனக்கு வந்துட்டு. ஸோ கண்டிப்பாக இனிமே வந்து நான் என்ன நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னா எனக்காகவும் வந்து நான் நிறையா செலவுகள் வந்து நான் பண்ண வேண்டியிருக்கு. என் உடம்பையும் வந்து நிறைய மெயின்டைன் பண்ணணும். அதுக்கப்புறம் நிறைய செக்கப்புக்கும் இன்னும் போகாமல் இருக்கேன், அதையுமே வந்து போகணும். சரி, ஓகே, ரொம்ப பேசிகிட்டே இருந்துட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணலாம், வீடியோக்குள்ளே போய் நம்ம எப்படிலாம் நம்மளுடைய வண்டியை பார்க்கோம், எங்களுடைய முகத்தில் எவ்வளோ ஒரு புன்னகை இருக்குது, வலி ஆயிரம் வலிகள் இருந்தாலும் அம்மா அப்படிங்கிற ஒரு சொந்தம் வந்து பக்கத்தில் இருக்குது அப்படிங்கும்போது அந்த கஷ்டம் எல்லாமே கொஞ்சம் மறைஞ்சு வந்து எனக்கு வந்து போயிருந்துச்சு. எனக்காக அம்மா ப்ரேயர் பண்ணாங்க. எனக்கு காலுக்கெல்லாமே வந்து நான் ப்ரேயர் பண்ணி காலெல்லாம் தடவி விட்டு அவ்வளோ ஒரு இது எங்கள் அம்மா பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்களும் என்னோட சேர்ந்து என்னுடைய சந்தோஷத்தில் வந்து பங்கெடுக்க வாருங்கள். பார்க்கலாமா? சூரியன்கிட்ட ரொம்ப கண்ணை பொளக்குது.
ஆமா.
நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டு கிட்ட உட்காந்துருக்கோம். ஆமாம், எதுக்கு உட்காந்துருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், அப்பதே சொல்லியாச்சு. நீங்கள் மட்டும் நல்லா வெளிச்சத்தில் உட்காந்துருக்கீங்க, உங்க மேலே நல்லா வெளிச்சம் அடிக்கு.
அப்ப நீ அங்கிட்டு போய் நானே வெயிலா இருக்குன்ட்டு.
ஆமா, பாத்தீங்களா நண்பர்களே, எங்க அம்மா வெளிச்சத்துல கலரா தெரியுறாங்க, என்னை விட கலரா தெரியுறாங்க. அது எப்படி நியாயம் பாத்துக்கோங்க.
ஓ, இது ஒரு கொலையாட்டம்டா.
இது வந்து எங்க ஊர் பஸ் ஸ்டாண்டு கிட்ட உட்காந்துருக்கோம். ரொம்ப வருஷத்துக்கு பிறகு நான் எங்க ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் ஏறி போக போறேன். ஆமா, சரியா? டெய்லி டெய்லி வந்து அங்க பஸ்ல போறேன். இருந்தாலும் எங்க ஊர்ல இருந்து
சேலை மட்டும் எங்கேயோ பிங்க் கலர் கட்ட சொல்லியிருக்கலாம்ல நேயரே. என்கிட்ட பிங்க் கலர் வாயல் இருக்கு.
நான் வந்து இல்ல, நான் வந்து அவங்க வந்து மங்களகரம் எதுவுமே ஆரம்பிக்கும் போது மங்களகரமா ஆரம்பிப்பாங்க.
ஆமா,
அதனால எங்க அம்மாவை நான் வந்து சொல்லலை, இல்லைன்னா நான் சொல்லணும்னு தான் நினைச்சேன்.
பிங்க்கும் நல்லதுதான்.
சரி, இந்த பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இதே மாதிரி என்ன நீங்க எப்ப ஏத்தி விட்டுருக்கீங்க சொல்லுங்க பாக்கலாம்.
இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து என்னைய வந்து பஸ் ஏத்தி விடுறதுக்கு எப்போ என்னைய வந்து இப்படி ஏத்தி விடுறதுக்கு வந்திருக்கீங்க?
ரொம்ப வருஷம் இருக்கும், சொல்ல முடியாது.
ரொம்ப
15 எத்தனை வருஷம் ஆகும்?
ரொம்ப வருஷம்னா உங்களுக்கு மெமரி லாஸ் ஆயிட்டா அது சொல்ல முடியாதா?
ஒரு 15 வருஷத்துக்கு மேலேயாச்சும் இருக்கும்.
15 வருஷத்துக்கு மேலயா? எல்லாமே தப்பு நண்பர்களே.
கூட இருக்கும். ஐயா படிக்கும்போது
நான் படிக்கும்போது, ஆமா 12 படிக்கும்போது, அதுக்கு பிறகு கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுலையும் வண்டி கிடையாது.
12.
அங்கேருந்து பிள்ளைகளை கூட்டிகிட்டு வருவேன்ல, சின்ன பிள்ளைய தூக்கிட்டு வரும்போது பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்பாங்க.
ஆமா நிற்பேன் ஏத்துறது.
வந்தவொடனே வாங்கிட்டு வர்றதுக்காக நிற்பாங்க. இதுதான் வந்து நாங்கள் வந்து அப்போ.
இப்பதான் மாத்திரை போட்டு போட்டு அவ்வளோ
ஆமாம், இப்போ மாத்திரை போட்டு போட்டு அவங்களுக்கு வந்து மெமரி லாஸ் ஆகிட்டான்.
மறந்து போய்.
கஜினி சூர்யா மாதிரி ஆயிட்டாரு.
ஆமா, கஜினி சூர்யா மாதிரி தான். அப்பப்ப நினைவு வந்து போகுது. அப்பப்ப நினைவுகள் வந்து போய்.
அப்பப்ப நினைவு வந்து போகுது.
பத்து எது சத்து வந்துட்டா வந்துட்டு அது
ம் வேண்டாம் தாயி, இங்கேயே தூக்கி அடிக்கி.
வரியா? வைக்கிறதுக்கு ஒவ்வொருத்தையா தாங்கிட்டு கிடக்க வேண்டியது.
யாருங்க பார்க்கும்?
ம். நான் எனக்கும் அந்த வண்டி எடுத்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா, இந்த வண்டி எனக்கு எடுத்திருக்கேன்.
ஒரு 1 லட்ச ரூபா மட்டும் தந்துருங்க, வேற ஒன்றும் வேண்டாம். உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட், 1 லட்ச ரூபா மட்டும் ஆஃபர்.
சி, ஒரு லட்சத்துக்காக ஓட ஓட ஃபர்ஸ்ட் பழகி தரணும்.
ஏன் புது வண்டி பிறகு அது ஓடுங்க, வண்டியை விட்டு கீழே இறங்கி ஓடுங்க. ஓடுறதுக்குன்னா அப்படித்தான்.
இப்படிதான் ஓட முடியும். நம்ம இன்னமும் வண்டியில ஓட.
மேடம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
யார் இந்த வண்டி வாங்குறதுக்கு பேக் தந்துருக்காங்க.
வண்டி பேக் தந்திருக்காங்களா? என்ன பண்ணிட்டு பேக்?
ஒரு தோல்ல போடுற பேக்கு தரலாம்ல.
தோளில் போடுற பேக்கு. இந்தாங்க, ஹெல்மெட்டை தூக்கி தலையில வச்சுக்கோங்க.
இது ஆர்சி புக்கு, அதை வச்சுக்கிட்டு தந்திருக்காங்க.
சரி, ஹெல்மெட்டை தூக்குங்க. ஹெல்மெட்டு
ஹெல்மெட்டை நீ தலையில போடாத, நீ தலையில ஒரு நாளும் போட்டுறாத, நான் தூக்கி இப்படி வச்சுக்கிடுறேன். என்ன இப்படி
அப்படி வச்சுக்கணும் சரியா? பின்னால் இருக்க உங்களுக்கு சேஃப்டிக்காக சரியா? உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துக்கம்மா நான்.
பின்னால இருக்கிற நான் போட்டுக்கிடணுமோ?
நீங்கள் போட்டுக்கணும், ஏன்னா நான் சேஃப்டியாக தான் இருப்பேன். நீங்கள் தான் கீழே கீழே விழுந்துடக்கூடாது.
ஆ சரி சரி.
அதனால நீங்கள் வந்து சேஃப்டியாக போட்டுக்கோங்க சரியா?
ஆ சரி.
தள்ளி வாங்க, இப்படி வா. ஸ்டார்ட் பண்ணுங்க. எங்கள் அம்மா ஸ்டார்ட் பண்ணட்டும். இங்கிட்டு வாங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. சாவி சாவி இந்த இருக்கு. சாவி எடுத்துருக்கீங்களா? இதை அமுக்குங்க. இதை அமுக்கணும். இதம்மா அமுக்குங்க. இப்படி இருக்குங்க, இப்படி இருக்குங்க. அங்கிட்டு இருந்து எடுங்க. எங்க அம்மா சிரிக்கிறாரு. சரியா?
சிவப்பு போயிட்டு அப்போ ஆனாயிட்டுல. ஆ ஓடுது.
இவன் பெரத்த என்னது வருதான்னு பார்த்து சொல்லு எனக்கு.
பின்னால போங்க.
அவன் எனக்கு பார்த்து சொல்லு.
என்னத்தை பார்த்து சொல்லணும்?
பெரத்த நான் எதுலையும் போய் முட்டுக்கிறதா நான்?
அது நிறைய இருக்கு, போய்கிட்டே இருங்க, முட்டெல்லாம் முடியா போங்க.
ஆ வா, என்னமோ இன்னைக்கு தான் வண்டி ஓட்டுற மாதிரி.
ஆமா,
எம்மே எம்மே என் மேலங்க எத்தனை செமையை கையில் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
கேமராமேன் ஒழுங்கா எடுங்க கேமராமேன். சரி, கட் பண்ணுங்க.
கொஞ்சம் ஸ்மைல், கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்க. ஆ ஸ்மைல் போயிட்டு அதுக்குள்ளே. ஆ சூப்பராக இருக்கு.
சர்ச்சில் வந்து மாஸ் நடந்துகிட்டு இருந்துச்சு நண்பர்களே. நான் அப்படியே வந்து என் வண்டியை வந்து அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா வந்து வண்டிக்கு போடுறதுக்கும் மாதாவுக்கு போடுறதுக்கும் மாலை வாங்குறதுக்காக அம்மா வந்து வெளியே கடைக்கு போயிருந்தாங்க. நான் அப்படியே சுற்றி நம்மளுடைய செல்லக்குட்டியை வந்து ஒரு ரவுண்டு அப்படியே டச் பண்ணி பார்த்தேன். அந்த ஃபீலே வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. மனசுக்குள்ளே அவ்வளோ பெரிய ஹாப்பியாக இருந்துச்சு நண்பர்களே.
கடை எடுத்து வைக்க போகிறேன் அப்படின்னு குறிச்சிக்குள்ளே இப்போ தான் தூக்கி வச்சேன் அப்படின்ட்டு குறிச்சிக்குள்ளே இருந்து தான் எடுத்து தந்தான்.
ம் போடுங்க.
எப்படி கட்டணுமா?
ம் இங்கிட்டு இந்த முக்குக்கு முக்குக்கு இங்கே நல்லா இங்கேயில பிரேக்ல.
எப்படி எதில்? இந்தா இங்கேயா? எனக்கு தெரியாதுல்லப்பா. நான் என்னைக்கப்பா இந்த பக்கம் பிடி.
எல்லாரும் தான் இந்த இடத்துல அப்படின்னாலும் ஒரு
இந்த இதுலையா? இந்த கம்பிலையா?
இந்த இருக்குல்ல, இந்த இருக்குல்ல, இதுலையும் இதுலையும் சேர்த்து இப்படி உள்ள
அம்மா
மேலே ஒரு கம்பி கீழே ஒரு கம்பி இருக்குல்ல, அதில் மாற்றி ரெண்டு அப்படி இது பண்ணியா. என்ன வளையல்லாம் எடுத்து போட்ட மாதிரி இருக்கு. கையில் வளையல்லாம் போட்ட அப்படியா?
நான் எவ்வளோ நாளாக போட்டிருக்கேன்.
ரெண்டு தான் போட்டுருந்த மாதிரி இருந்துச்சு, நாளையும் போட்டிருக்கீல.
ஆமாம், அவன் இந்த இதையும் தூக்கி அதில் போட்டோம்னா நீ ஒன்று ஒரு 2 பவுனுக்கு வாங்கி தந்துட்டு நீ இதுன்னு கிட வேண்டியதானே இருந்தி.
ம் ம் எனக்கு
எனக்கு ஒரு ஒத்த வளையல இந்த கையில் 2 வளையல் போட பிடிக்கல.
இங்கே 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 ரெடி ஆகிட்டு இருக்கு, யாரும் கேட்டுறாம.
நல்லா போட்டுக்கிடுவோம். ஐயோ பாவம் பாதரம் ஒரு 7 ரூபா
ம் வைங்க.
பேசட்டா?
இது சின்ன
அவன் சின்ன பாத்திரத்தை கேட்கட்டா பெரிய பாத்திரம் எப்படி சொல்லுங்க.
நீங்க
ஏது நேரம் மந்திரிக்காங்க.
கையில எங்க வச்சிருக்காங்க மந்திரிக்கிறதுக்கு?
இல்லை, அதை கேட்கட்டா விவரம்னு பெரிய பாதிரி எப்படி பார்க்கணும்?
எல்லாம் இது துணை பெரிய பாத்திரம்லாம் இங்க பார்க்க முடியாதுமா.
கேட்டா சொல்லுவாங்க.
மாதாவே விட என்னது உங்களுக்கு டைரக்டா அம்மாட்டே போயாச்சு.
நம்மகிட்ட போயாச்சு.
இந்த மாதா, அந்த அம்மா, இந்த அம்மா சூப்பரா போட்டாச்சு.
நான் அதான் சொல்றேன்ல, அமுக்கே மாட்டியே.
ஐயா வண்டியை கவர் பண்ணுங்க. ஓ வண்டியை செல்ல பிள்ளைய உன் செல்லத்து. ஃபைனலாக நம்மளுடைய ஃபேவரேட் அந்தோனியாருக்கும் அம்மா உள்ளே போய் மாலை போட்டு வந்துட்டாங்க. டெய்லி இந்த இடத்துல இந்த அந்தோனியாரப்பா ஃபேஸை தான் பார்த்துட்டு போவேன். காலையில் வேலைக்கு போகும்போது, சாயங்காலம் வரும்போது இவரை தான் பார்த்துட்டு போவேன். ஹாய், நான் பாருங்க என்னுடைய வாகனத்தில் நிற்கின்றேன். என்னுடைய வாகனம் மீன்ஸ் என்னுடைய கால்கள், என்னை வழிநடத்தி செல்லும் கால்கள். கால்களில் கால். ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்கு. இப்போ வெளிச்சமாக இருக்குது, இருட்டாக இருந்துக்கு. இருந்தாலும் ஃபேஸ்லாம் ரொம்ப டல்லாக இருக்குது நண்பர்களே. அதில் ஹெல்மெட் இருக்குது. அதுக்கப்புறம் மசாலா ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு பார்த்துக்கோங்க. பாருங்க, திருப்பி பாருங்க, கீழே இங்கே காலுக்குள்ள அரிசி. ஃபஸ்ட்டு நாளே இவ்வளோ லோடு வந்து நம்ம என்ன பண்ணியாச்சு.
இடது காலங்க.
இடது கால் இந்தா இருக்கு.
ஏ
கால் மறுபடியும் வீங்குதுன்னு அது ரெஸ்ட் எடுத்தாதான் சரியாகும். ஸோ நண்பர்களே, நம்ம வண்டி எல்லாத்தையுமே பார்த்தீங்களா? வண்டி எல்லாத்தையுமே இல்லை, ஒரு வண்டி தான். நம்மளுடைய வண்டி எப்படி இருக்குது, எங்களுடைய ஹாப்பினஸ் வந்து எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, அம்மாவுடைய இதை பார்த்துருப்பீங்க, அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது வைக்கும் போதெல்லாம் அவங்களுடைய ஹாப்பினஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பதிவுகளை உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து நம்ம வேற ஒரு வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். சரியா? பனிமய மாதாவுடைய சர்ச்சை காமிச்சிருக்கேன். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மாதா. நீங்களும் வந்து உங்களுக்கு என்ன குறைகள் இருந்தாலும் மாதாட்ட சொல்லி அதை வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். அப்போ ஏமா உங்கள் லைஃப்ல இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்க கேட்கலாம். கேட்காதீங்க. நம்ம மனிதன் செய்கின்ற தவறுக்கு வந்து தெய்வம் வந்து என்னைக்குமே வந்து பொறுப்பாகாது. பட் நம்மளுடைய செயல்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய தெய்வம் தான் கடவுள் வந்து.
நம்மளுடைய பாரத்தை வந்து கடவுளுடைய காலடியில் இறக்கி வச்சுட்டு நம்ம அடுத்து அப்படிதான் நான் பண்ணிட்டு இருக்கேன். பட் வந்து அடுத்தடுத்த லெவல் வேற பிரச்சனைகள் வரும்போது அதை கண்டிப்பாக நம்ம வந்து சமாளிக்கிறதுக்கு உடல் அளவுலையும் மனதளவுலையும் நம்மளுக்கு வந்து தைரியம் வந்து வேண்டியிருக்கு. இந்த அளவுலையும் நம்மளுக்கு தைரியம் வேண்டியிருக்கு. அது வெக்ஸ் ஆகும் பொழுது தான் மனுஷன் வந்து அடுத்த கட்ட நிலையாக வேற ஏதாவது நம்ம பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்து நிறைய பேர் போகிறாங்க, நடக்குது. எனக்குமே பல நேரங்களில் அப்படி வந்து தோணிட்டு இருந்திருக்கு. பட் அப்படி தோணக்கூடாதுன்னு நேத்து நிறைய பேர் போட்டிருந்தீங்க. ஸோ நம்ம இதே சந்தோஷத்தோட இந்த வீடியோவை ஹாப்பியாக இது பண்ணிக்கலாம். ஓகேவா? டேக் கேர், பாய் நண்பர்களே.